கோவையில் ஜி கே என் எம் மருத்துவமனை மற்றும் எல் எம் டபிள்யூ நிறுவனம் இணைந்து ரன் ஃபார் லிட்டில் ஹார்ட்ஸ் என்ற மாரத்தான் தொடர் ஓட்ட நிகழ்ச்சி இன்று அதிகாலை நடைபெற்றது. இதய குறைபாடுகள் மற்றும் குழந்தை பருவ புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு மருத்துவ சிகிச்சையில் பொருளாதார ரீதியாக உதவும் வகையிலும் அவர்களது வாழ்வில் நம்பிக்கை மற்றும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் நோக்கிலும் இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டது. பாப்பநாயக்கன் பாளையம் மணிமேல்நிலை பள்ளியில் நடைபெற்ற இந்நிகழ்வில் கோவை மாநகர காவல் துணை ஆணையர் சரவணகுமார், ஜி கே என் எம் மருத்துவமனையின் முதன்மை செயல் அதிகாரி டாக்டர் ரகுபதி வேலுசாமி ஆகியோர் கொடியசைத்து மாரத்தான் ஓட்டத்தினை துவக்கி வைத்தனர். மாரத்தான் மூன்று வெவ்வேறு பிரிவுகளில் நடைபெற்றது. அனைத்து வயதினருக்கும் ஒன்று மற்றும் மூன்று கிலோமீட்டர் தொலைவு ஓட்டம், பனிரெண்டு முதல் பதினெட்டு வயதுக்குட்பட்டவர்களுக்கும் பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கும் ஐந்து கிலோமீட்டர் ஓட்டம் மற்றும் பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு பத்து கிலோமீட்டர் ஓட்டம் ஆகியவை நடத்தப்பட்டன. ஐந்து மற்றும் பத்து கிலோமீட்டர் பிரிவுகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு மொத்தம் ரூபாய் எழுபத்தி ஐந்தாயிரம் ரொக்க பரிசு வழங்கப்பட்டது. இந்த மாரத்தானில் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் பங்கேற்றனர். குறிப்பாக ஜி கே என் எம் மருத்துவமனையில் புற்றுநோய் மற்றும் இருதய குறைபாடுகளுக்காக சிகிச்சை பெற்று குணமடைந்த குழந்தைகளும் இந்த மாரத்தானில் கலந்து கொண்டு ஓடினர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்வு மூலம் நோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு மட்டுமல்லாமல் அவர்களது குடும்பத்தினருக்கும் ஊக்கமும் நம்பிக்கையும் அளிக்கப்பட்டது.